ஆமா, இது வருதா பாரு.
கொஞ்சம் செல்லம்மா, கடுகடு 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 வந்த கண்ணம்மா. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ரித்திகா மகாலட்சுமிக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய். அப்பா
ஆ, ஏன் live போயிட்டு இருக்கு? பாட்டெல்லாம் பாடணும்.
ஆச்சி சக்கரை கட்டை வாசம் சக்கரை கட்டை நீ. சரி, பாய்
வருதா live? Command போடு, கமாண்ட் போடு,
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.
கமாண்டு கமாண்டு.
பண்ணிட்டேன். ஹாய்.
ஆ, வந்துருச்சு வந்துருச்சு. ஹாய் அம்மா சொல்லுங்க. அந்த பாரு, உனக்கு அம்மா அங்க லைவ்ல பாத்துட்டு இருக்கு, நீ அதனால இங்க பார்க்கலாம்.
நீ அங்க பாரு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா,
பரதநாட்டிய டான்ஸ்.
சும்மா நீ வேறப்பா, நான்
ஆ ஓகே, சீக்கிரம் போயிட்டு வாங்க. ஓ, ஆடியன்ஸ்லாம் இதாயிடுவாங்க.
சாரி கைஸ், ம் நான் தெரியாம தான் பண்ணிட்டேன், சாரி. சரி, இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம்னா, ஒரு பெரிய ஒரு டாய் வச்சிருக்கேன். அந்த டாயை உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த டாய் வந்து ஸ்பைடர்மேனு. நிறைய டாய்ஸ் வச்சிருக்கேன்,
ஆ, கொஞ்சம் எப்படி வந்து கொஞ்சம் வெளிச்சத்துக்கு. ஆ.
பேர் தெரியல.
நிறைய டாய்ஸ் வச்சிருக்கேன். இது வந்து இது ஸ்பைடர்மேன். இது ரொட்டேட் ஆகும், நம்மளே ரொட்டேட் பண்ணிக்கலாம். அப்புறம் கை கூட மேலே ரொட்டேட் ஆகும், இந்த மாதிரி ரொட்டேட் ஆகும்.
இன்னும் யாரும் வரலையே.
தலை கூட இந்த மாதிரி ரொட்டேட் ஆகும், நல்லா பார்த்துக்கோங்க.
வருவாங்க.
அப்புறமா இந்த மாதிரி ரொட்டேட் ஆகும். இந்த பாருங்க, நல்லா ரொட்டேட் ஆகுது பாருங்க, தெரியுதா? ரொட்டேட் ஆகும், ஆனா நம்ம தான் ரொட்டேட் பண்ணணும். உங்களுக்கு வந்து ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா, இல்லைன்னா அப்படி மாற்றம் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, இப்படி லைட் தெரியும். இந்த பொம்மை உங்களுக்கும் வேணும்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்னால தான் நாங்கள் வாங்கினோம். அப்புறம் நெக்ஸ்ட் பொம்மை வந்து இந்த பார்பி டால், அழகா இருக்கும். ஒரு கை பிஞ்சு போச்சு, அதனால இருந்தாலும் பரவாயில்ல காமிக்கிறேன். இருந்தாலும் ஒரு கை உடஞ்சி போச்சு, அதான் காமிக்கிறேன். பின்னாடி ஒரு லைவா ஒரு பார்பி டால் செட்டே வச்சிருக்கேன், அதை இருங்க எடுத்துட்டு வரேன்.
இதுதான் அந்த செட்டு. இது ஃபுல்லா ரப்பர் பேண்டு. நம்ம ரப்பர் பேண்ட் அவங்களே தனியாக கொடுத்துருப்பாங்க. ட்ரெஸ்ஸு கூட இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஆமா, ஒருத்தர் வந்திருக்காரு.
இந்த போட்டுக்கால அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
பாப்பா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு.
அப்புறமா இது ஓகேவா?
ம் நல்லா இருக்கேன் சொல்லு, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் அங்கிள்னு சொல்லு.
நல்லா இருக்கு அங்கிள்.
அங்க பார்த்து சொல்லு.
அப்புறமா நல்லா இருக்கேன்.
உன் ஃபேஸ் சரியா தெரியல, ஃபேஸ் கரெக்டா வரும்.
அப்புறமா கலர் செட்டு தான் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த செட் இது வந்து சும்மா போட்டு வச்சிருப்பேன். இதெல்லாம் அந்த கலர் செட்டு ஓப்பன் பண்ணா இங்க வந்து இது கொடுத்துருப்பாங்க. இதுல ஓப்பன் இங்க வந்து இது கொடுத்துருப்பாங்க. இதை ஓப்பன் பண்ணக்கூடாது. தான் இதுல ஓப்பன் பண்ணக்கூடாது. அப்படி இங்கன்னா ஓப்பன் ஸ்ட்ரைட்டே இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறமா இங்க பாருங்க, இது வந்து ஒரு ஸ்கெட்ச் கலர்ஸ் அது.
இது ஒரு அங்கிள் உன்னை நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கேன்னு சொல்லு.
அப்புறமா
அங்கிள் நல்லா இருக்கேன்னு சொல்லி சொல்லு. ஃபர்ஸ்ட் உன்னை ஒரு ஒரு அங்கிள் கேட்டிருக்காங்க, பாப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அங்கிள். அப்புறம் நல்லா இருக்கேன் அங்கிள்.
கொஞ்சம் சத்தமா சொல்லு.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
அப்புறமா இந்த மாதிரி ப்ரஷ் கொடுத்துருக்காங்க.
நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறமா கிரையான்ஸு ஒவ்வொரு கலர்ஸாக கொடுத்துருப்பாங்க.
பாப்பா உங்க குரல் மிக அழகாக உள்ளது, நன்றாக உள்ளது.
ப்ரௌன், எல்லோ, பிங்க் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க கிரையான்ஸு. அப்புறம் water colours.
இங்க பாரு, உன் வாய்ஸ் நல்லா இருக்கான். Thank you uncle சொல்லு.
Thank you uncle.
அங்க பார்த்து சொல்லணும்.
அங்க பார்த்து சொல்லணும், லைவ் அங்க.
Thank you uncle. அப்புறமா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க கிரையான்ஸு. இங்கே வந்து ரப்பர் வரும். இங்கே வந்து எங்கே வரும்னு தெரியல, சரி சாஃப்ட்னு சொல்லிக்கிறேன்.
ஃபேஸ் ஒழுங்கா தெரியல. அதான் ஃபேஸ் தெரியல. நீ சட்டையை போட சட்டையை இங்கிட்டு ஆரம்பிக்கிறீங்க.
இங்கேயும் வந்து ரப்பர் வரும். இங்கே வந்து ப்ரெஷ்ஷு வரும். அப்புறமா இதில் வந்து கத்திரிக்கோல் எல்லாம்
ம் நீங்க இங்க பாருங்க, இங்க பார்த்து கேமரா பார்த்து சொல்லணும்.
இந்த மாதிரி கத்திரிக்கோல் வர வரும் ஓகேவா? அப்புறமா இங்க வந்து
சாப்பிட்டீங்களான்னு கேளு. சாப்பிட்டேன் அங்கிள், நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டேன் அங்கிள்.
கொஞ்சம் இப்படி தள்ளி வந்துக்கோங்க, அப்பதான் வெளிச்சம் வரும்.
நல்லா சவுண்டா சொல்லணும்.
சாப்பிட்டேன் அங்கிள்.
ஆ
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேளு.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ இப்பதான் ஆ இப்படி வச்சுதான் காட்டணும். இப்ப தெரியுதா?
இந்த மாதிரி பிரஷ் கலர்ஸ் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சுச்சா சொல்லுங்க, தெரியலன்னா சொல்லுங்க. நான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்னால ஒரு ஆன்ட்டி கொடுத்தாங்க. இதை நாங்க செஞ்சு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க.
சொல்லு, சாப்பிட்டேன்னு சொல்லு. நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேளு.
அப்புறமா
ஆ
என்ன வச்சிருக்கேன் எனக்கு தெரியல.
இங்க பாரு, சாப்பிட்டீங்களான்னு கேளு. என்ன சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க.
அப்புறமா இருங்க ஒரு நிமிஷம். இந்த மாதிரி ஒரு ஸ்கிப்பிங் வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஸ்கிப்பிங், இந்த மாதிரி ஒரு ஸ்கிப்பிங் வச்சிருக்கேன் நானு.
எங்கிருந்து செல்லப்படும், எங்கிருந்து கேளுங்க, அதுலயும் சொல்ல சொல்லுங்க.
இந்த மாதிரி ஒரு ஸ்கிப்பிங்.
இங்க பாரு, அம்மா பாரு. அங்கிள் நான் மதுரையில இருந்து பேசுறேன்னு சொல்லு.
அங்கிள், நான் மதுரையில இருந்து பேசுறேன். அப்புறமா இந்த மாதிரி இருக்கும். அது வந்து எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க. ஓகேவா? மாதிரி ஒரு ரெண்டு செட்டப் கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து எதுக்குடா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து நம்ம எத்தனை ஸ்கிப்பிங் பண்றோமோ அந்த டைம்ல இந்த மாதிரி ஆயிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம டெய்ரி பார்க்கு போகலாம். ஃபர்ஸ்ட் டெடி பாரு இதுதான்.
ஆ, இங்க பாரு, உனக்கு அடுத்தது காசி பாசா அங்கிள்.
அடுத்து ஆமா.
ஹாய் அங்கிள் சொல்லுங்க.
அப்புறமா
ஹாய், இங்க பாரு, அம்மாவை பாரு. அவங்கள்ட்ட பேசுறவங்கள்ட்ட ஹாய் சொல்லணும். ஹாய் அங்கிள் சொல்லணும்.
ஹாய் அங்கிள். அப்புறமா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க ஒரு பொம்மை.
ஒரு லைக் போட்டாச்சுன்னு சொல்லணும்.
ஃபர்ஸ்ட் நாங்க thank you
ம் உனக்கு ஒரு லைக் போட்டாங்களா? Thank you சொல்லுங்க. அங்க பார்த்து சொல்லுங்க thank you.
நீங்க எங்க இருந்து பேசுறீங்கன்னு கேளு.
thank you.
நீங்க எந்த ஊரு, எங்க இருந்து பேசுறீங்கன்னு கேளு.
ஆ கேளு.
நீங்க எந்த ஊரு?
சூர்யா மகி வந்திருக்காங்க. சூர்யா மகி அங்கிள் நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. Thanks thanks சொல்லுங்க. Welcome சொல்லுங்க. Welcome welcome சொல்லுங்க அந்த மாதிரி.
அப்புறமா இந்த மாதிரி ஒரு டெடி பாரு.
ம்.
அப்புறமா இது வந்து நாங்க நாங்க இந்த கண்ணனுக்கு போயிருந்தோம். அதுல ஒரு மிஷின் மாதிரி இருக்கும்ல, இந்த மாதிரி பவுன்ஸ் ஆகி எடுக்கணும்ல, அந்த மிஷின்ல இருந்து தான் இந்த பொம்மை கிடைச்சிச்சு. நெக்ஸ்ட்
இந்த ரோபோ
இங்க பாருங்க, அது காமிச்சிருக்கு. இது வந்து ஒரு பால் மாதிரி தான் நான் நினைக்கிறீங்க, இது பால் கிடையாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது ஒரு கேமு. ஆனா இந்த பால் மாதிரி உருட்டி விளையாண்டுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம். ஒரு நம்ம பேட்
கேமரா முன்னாடி நின்றா
பேட் கலெக்ஷனுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் பேட்டு இந்த டென்னிஸ் பேட்டு, இந்த டென்னிஸ் பேட்டு செகண்ட் வந்து இல்ல, அதனால நான் வச்சிடுறேன்.
கொஞ்சம் தள்ளி போய் நின்று காட்டு. இங்க பாரு, இங்க நின்று பேசணும். எனக்கெல்லாம் அங்கங்க போனேன்னா என்ன அர்த்தம்?
வந்து
ஆ, நீ பண்ண டிராயிங்ஸ் டிராயிங்ஸ் தான்.
இது போன வருஷம் கொஸ்டின் பேப்பரு, அதனால
அங்க போய் நேரா வச்சு காட்டுங்க. கேமரால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கேமரால முதல்ல தெரியும்.
இப்படிதான் எப்படிதான் லைக் போடுவாங்க. அப்புறமா என்னோட டாய்ஸ் என்னதான்
இந்தா, இதை காட்டு காட்டு. சரி காட்டு, நீ கலர் பண்ணதை காட்டு. அப்படி காட்டு. முடி.
இதெல்லாம் என்னோட கலர் பண்ணேன்.
அங்க அங்க பாருங்க, கேமரா தெரியாம இருக்காங்க. பின்னாடி தள்ளி வாங்க.
மார்க்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ. இப்போ நாங்கள் லீவ் விட்டுட்டாங்க. மார்க்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ, அப்படி இல்லைன்னா டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரட், அப்புறம் நைன்டி.
Thanks uncle சொல்லு. Bye uncle.
Thanks Thanks uncle.
Chandrasekaran Chandrasekhar.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
ஆ நீங்க பேசுங்க.
எங்க பாரு, அந்த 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 இது பாப்பா சந்துரு அங்கிள் சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சந்துரு அங்கிள்
சந்திரா அங்கிள்
நாங்க நாளைக்கு மீட் பண்ணணும்.
நாளைக்கு மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அப்புறம் மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. பாய். அப்புறம் என்னடா இன்னைக்கு என்னடா இன்னைக்கு
ஆ ஏதாவது குட்டி கதை சொல்லுங்க. குட்டி கதை உங்களுக்கு ஸ்கூல் சொல்லி கொடுத்தாங்களா? மேம் சொல்லி கொடுத்தாங்க குட்டி கதை.
ஓகே, ரொம்ப நாள் கேட்டீங்க என்னோட ஸ்கூல் எப்படி இருக்கும், ஸ்கூல் எப்படி இருக்கும்னு கேட்டீங்க.
இன்னைக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போனேன்.
அந்த பிளேஸ் ஒன்று இருந்துச்சு, அது வந்து ஒரு சென்ட் ஜோசப்ல தான் படிக்கிறேன் நான். ஆயத்தப்பில் அந்த மாதிரி இருக்குல்ல, அங்கதான் படிக்கிறேன். சும்மா ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுப்பேன். பென்சில் தான் வந்து பத்திரமா வச்சுருப்பேன். இதெல்லாம் என்னோட பென்சிலு. இங்க பாருங்க, மறுபடியும் இந்த உண்டியல் எப்படி இருக்கு. இது உங்களுக்கு வேணும்னா இந்த ஒரு கடை இருக்கும், அங்க போய் வாங்கிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் பேக் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் பேக் நான் வச்சிருக்கேன். இது என்னவோ பாசிட்டிவ் அம்மா அப்பா வச்சிருக்காங்க, அதனால வேணாம். மாதிரி நல்லா இருந்ததுனால நான் வச்சிடுறேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஷெல்ஃப் இருக்கு. இது வந்து என்னோடதுதான். அந்த மாதிரி ஒரு மாட்டி வச்சிருப்பேன் நான். இது வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசுங்க. அதாவது உன்னை உனக்கு பார்த்து எல்லாம் கமெண்ட் பண்றாங்க ஹாய் ஹாய்ன்னு.
இந்த மாதிரி ஒரு
ம்
ஹாய் அம்மா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி என் கையில மாட்டிடும், அதனால நான் வரல. அடுத்தது சாமி செல்ஃப்ல எதுவுமே இல்லையா? அப்பா ஏதாவது டாய்ஸ் இருக்கா?
ம் ஹாய் சார்.
இருங்க காய்ஸ், நான் வந்துடுறேன்.
நான் பேசுகிற பொம்மை இருக்கு பாரு. நான் பேசுகிற பொம்மை இருக்கு பாருங்க. நான் பேசுகிற பொம்மை இருக்கு.
இருங்க காய்ஸ், இதோ மேலே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நான் அதை எடுத்து இதெல்லாம் பேசுற பொம்மை உங்கள்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சும்மா ஒரு டோட்டு வழியா போயிட்டு இருந்தோம், அப்போ விட்டுட்டு இருந்துச்சு. சரி எனக்கு பிடிக்குமான்னு வாங்கலாம். ஓகே, இருக்கும். ஹாய், இருங்க ஆன் பண்ணி காட்டுறேன். ஹாய், நல்லா ரிப்பீட்ஸ் பண்ணுது. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா நம்ம என்னோட வேற டாய்ஸை காமிக்கிறேன். எங்க அவசரம்?
ஒரு இடத்துல நிற்கணும். இந்தா
இதெல்லாம் வந்து ஜம்பிங் பால். இது வந்து சும்மா இன்னொன்று. ஆ சரி, இதெல்லாம் வந்து ஜம்பிங் பால். இது போட்டு இப்படி பண்ணி பிடிச்சி விளாடலாம். பா ஆ கூடாது. இதெல்லாம் ஒரு மார்க்ஸ். இது போட்டலாம்.
அவனுக்கு என்ன சம்மந்தி இருந்தா இந்தாங்க, இதை போட்டு பேசுங்க.
அவர் வந்தாரு. அவர் வந்துட்டு ரெண்டு மூணு நாளைக்கு பாக்குறேன்னு சொல்ல போயிட்டாரு.
ஆமா, ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசணும்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஸ்பாட் பண்ணி தான் பேசுறேன்.
யாராவது ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசணும். ஆ
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
போதும், நான் டெய்லி போடணும், போட்டீங்கன்னா வருவாங்க. டைமிங் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
பாய்.
பத்து இருபது மணி. இது மாமா மணி பத்து லைவ் போட்டு வச்சிருக்கீங்க.
என்னடா இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்ல, அதெல்லாம் கிடையாது.
கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு போட்டுருங்க.
இப்ப நம்ம இந்த பலூன்ஸ் எல்லாம் ஊத போறோம். ஃபைவ் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஊதற்குள்ள நம்மளுக்கு முடிஞ்சிடும். இப்ப நம்ம அந்த மாதிரி கேட்கும் போது நமக்கு ஒரு வாய்ஸ் இருக்கும். அந்த நீங்க செக் பண்ணி பாருங்க. அப்பா அப்பா அதுக்குள்ள ஒரு தாய் இருக்கு, எடுத்துருவாங்க. அதுக்குள்ள ஒரு கூடை இருக்கும், அதுக்குள்ள ஒரு கூடை இருக்கு. இந்த ரெக்கை இப்ப நம்ம ஒவ்வொரு ஒரு டாய்ஸா எடுத்துக்கிறோங்க. இங்க பாருங்க, இது ஒரு பொம்மை. இது சபுக்கு சபுக்கு. நெக்ஸ்ட் வந்து
உங்க கேமரா முன்னாடி ஒழுங்கா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
இது ஒரு டெலிஃபோனு, இது ஒரு டெலிஃபோனு.
போயிட்டு வா.
அப்புறமா இது வந்து இந்த ரோலிங் பொம்மை மாதிரி வயிற்றுல அடிக்கிறோம். ஜாக்சரும் இருக்கும். பேட்டரி போடணும். அதை நீங்க கால் கிட்ட போடுங்க. இந்த மாதிரி பொம்மை வாஸ்டா பண்ணு பார்த்தீங்களா? ஆஃப் பண்ணுங்க. அப்புறமா இது வந்து இந்த டாக்டர் கூட இது ஒன்று, இது ஒன்று, இது வந்து கண்ணாடி என்னமோ ஒன்று வச்சிருக்கேன். இந்த வேல்ஸ் இருக்கு, இந்த வேல்சிங் போர்டு அந்த மாதிரி ஒரு அடிச்சு அடிச்சு விடாது. அப்புறமா ஒரு தென்னை மரம். எங்க இல்லைன்னு நினைச்சேன், ஆனா இருக்கு தென்னை மரம். அப்புறமா ஸ்ப்ரிங் ரோடு, ஸ்ப்ரிங் ரோடு இதுதான் அந்த ஸ்ப்ரிங் ரோடு. இது ஜம்ப் பண்ணுவோம், இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பண்ணலாம். அப்புறமா என்ன காமிக்க போறேன்னா, இது ஒரு லாலிபாப் மாதிரி, இது ஒரு கூடை, இது ஒரு கூடை, இது ஒரு சப்பரம் இப்படி சுத்தி வரணும்.
ஆமா ஆமா.
இது ஒரு பொம்மை. இந்த பாக்ஸ் தெரிஞ்சிச்சு, ஆனா அதில் போகல. இது புசு புசுன்னு இருக்கும் அப்படி தொட்டு பார்க்கும்போதே.
நின்னு நின்று காட்டினாதான் எல்லாருக்கும் தெரியும்.
நெக்ஸ்ட் இது ஒரு பவுச் மாதிரி, பவுச் மாதிரி. இது வந்து ஒரு ரோலிங் டெப்ரரு. இது ரோல் பண்ணலாம். இது என்ன கலர்ல இருக்குன்னு எனக்கு தெரியல, இது என்னன்னு கூட எனக்கு தெரியல. அப்புறமா இது ஒரு பாக்ஸ், கொஞ்சம் பாக்ஸ் வச்சிருக்கேன், அதுதான் இது. அப்புறமா இது ஒண்ணு
யார் வாங்கி கொடுத்தான்னு தெரியலையே.
எங்க டாடி தான் வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஃபோன் வந்து நல்லா கிரேட்டரா இருக்கும். இது அமுக்குனா மேலே போய் நின்றுக்கும். இந்த இது ரிப்பேர் ஆயிடுச்சு. அடுத்தது கன்னு, நம்ம முதல்ல கன்னு ரெண்டு போடுவோம். இங்க பாருங்க. ஐயோ, ஐயோ,
தீபாவளி தீபாவளி
இந்த தீபாவளிக்கு வெடிச்ச பட்டாசு இது. இங்க பாருங்க, நல்ல பட்டாசு தான். ஐயோ, நல்லா பட்டாசு தான். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு என்னோட இஷ்டம். வேறு லைட்டா முடிஞ்சது.
ஒன்னாம் தேதி தான் எக்ஸாம். ஒன்னாம் தேதி எக்ஸாம், கலரிங் எக்ஸாம்.
அப்புறம் வந்து ஒரு பம்பரை மாதிரி, இது ஒரு பம்பரை மாதிரி.
கமாண்ட் வர வர மணிக்கணக்கில் அடிக்கிறாங்க. இது கமாண்டு படிக்கிறது வந்து ரொம்ப மாதிரி போகிற மாதிரி.
அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இன்னும் மங்கி பொம்மையை காட்டல, பஸ் எல்லாம் காட்டல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏதாவது குட்டி கதை சொல்லுங்க எல்லாருக்கும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.
நான் லிப்ஸ்டிக்லாம் நீங்க வாங்கிருக்கீங்களா? ஏன் காட்டல? அந்த பத்து சொல்லுங்க.
ஓகே, நீங்க
குட்டி கதை ஒண்ணு சொல்லுங்க எல்லாருக்கும்.
இருப்பா, நான் ஃபர்ஸ்ட் என்னோட மிஸ்டர் உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த வீடியோல என்ன பண்ண போறோம்னா, நான் ஒரு செட்டு வாங்கியிருக்கேன் புதுசா, அதை வச்சுதான் விளையாட போறோம். இதுதான் அந்த செட்டு. இருங்க, சரி பரவாயில்ல, சும்மா இதை மூடிட்டு உட்காரலாம். அது மாதிரி இருக்கும். இது சும்மா மூடிட்டு உட்காந்துக்கலாம். ஆனா உங்களுக்கு தெரியலன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. அப்பா, எனக்கு ஒரு பெரிய சேர் வேணும். அப்பா, அந்த சேரை மட்டும் எடுத்து கொடு. அப்புறம் வந்து இன்னும் யோசிக்காது, யோசிச்சாதீங்க.
இந்த இதை போட்டு உட்காந்து.
ஏன்னா உங்களோட ரெஸ்பான்ஸ்னாலனா ஒரு பார்பிடா சிக்கன், பார்பிடா சிக்கன். இதுதான் அந்த செட்டு. இதுல வந்து பார்பி டால்னு கொடுத்துருக்காங்க. பார்பி டால் ட்ரெஸ்ஸு பார்க்கறதுக்கு ஒரு பிங்க் கலர் மாதிரி தானே தெரியும். இது ப்ளூ கலர். இதுதான் பிங்க் கலர். இது ப்ளூ கலர் இருந்திருக்கு. அதனால எங்க டாடிக்கு சொல்லி நான் எடுத்துக்கிட்டேன். இதுதான் ஒண்ணு. ஆனா ஒண்ணு இது கண்ணாடி மட்டும் காணும். ஹேர் கொத்து. இது வந்து ஹேர் கொத்து. இந்த மாதிரி தலை சீவிட்டு தலை ஓகே, என்னம்மா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஹாய். இன்னைக்கு வந்து என்னடா ரொம்ப நேரம் ஆச்சு பாக்குறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா நம்ம ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணேன்.
ரொம்ப நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் போடுங்க. அப்படியே கண்டினியூஸாக போட்டோம்னா அடுத்தடுத்து வந்துட்டே இருப்பாங்க.
இந்த வீடியோ என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச மேஸ்திரி நான் பண்ண போறேன். ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசலைன்னா சொல்லுங்க. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான கிராஃப்ட் தான் பண்ண போறோம். இந்த நோட்டு, இந்த இருக்கு நோட்டு, இந்த இருக்கு. இதெல்லாம் ரைட்டிங் புக்கு.
ஆ என் புக்கு பேக் மிஷின் எல்லாமே சொல்லி எதுவுமே தரல.
ஒரு பேஜ்,
எந்த மிஷின் கொடுத்தாலும் சொல்லிட்டாங்க.
ஒரு பேஜ் கூட இல்லை,
அவசரத்தை தனித்தனியாக வச்சுக்கணும்.
வேணாம்.
அப்போ டக்குன்னு வேலை முடியும்.
இருங்க, நான் தனியாவே ஒரு புக் எடுக்கிறேன். ஆ, இதெல்லாம் ஒரு பெரிய புக்கு, எலிச்சு ஒரு ஆப்பிள் புக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி கிழிஞ்சுதான் இருக்கு. பேப்பர்லாம்
நம்ம எழுதிக்கணும்.
கிழிஞ்சு வச்சிருக்கேன். லாஸ்ட் பேஜ் நம்ம கிழிச்சிடலாம். அப்பா உங்களுக்கு இதை அழகா மட்டும் கிழிச்சு தரேன். அப்பா இதை அழகா கிழிச்சு தரேன். சாரி
ஓ, நீ ஒழுங்கு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம், யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமா, போதும், மணி ஆயிடுச்சு. கட் பண்ணுங்க, மணி பத்தரை. ஆ
ஓகே, இது வந்து அழகா கட் பண்ணி வச்சா
போதும் போதும்.
அப்புறமா என்ன எடுக்க போறோம்னா பென்சில் எடுத்துக்கலாம். பென்சில் சரி, பென்சில் வேணா மார்க்கர் எடுத்துக்கலாம். மார்க்கர் எடுத்து இருங்க, சிசர் எடுத்து வரேன். நம்மளுக்கு வந்து என்னவோ ஒன்று தெரியும். ஆனால் தெரிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். ஏதாவது கிராஃப்ட் வந்து இப்போ நம்ம என்ன கிராஃப்ட் பண்ண போறோம்னா ஈடி ஆர்டஸ் அப்படின்னா இந்த ஒரு ஃப்ளை மாதிரி இருக்குங்களா, அதெல்லாம் பண்ண போறோம்.
அங்கே திரும்பி உட்காந்து இங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்க.
இதெல்லாம் இந்த கூட
ம்.
ஓகே, எல்லா திங்ஸும் எங்கள் அப்பா எடுத்து வச்சிருக்காரு. ஓகே, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு டிராயிங் வரைஞ்சு அதை ஃபில் பண்ண போறோம்.
நாலு லைக்ஸ் ஒரு ஆள் தான் பார்க்குறாங்களா?
நீ தூங்கடா வச்சா போதும், கட் பண்ணுங்க. நாளைக்கு பண்ணுங்கன்னு சொல்லுங்க. லைவ் கட் பண்ணுங்க. பத்து நிமிஷம் போதும் போதும்.
அப்புறமா இது
கட் போடுங்கம்மா, போதுங்கம்மா.
யாரு?
மணி டென் தேர்ட்டி ஒன் ஆயிடுச்சு. டெய்லி போடுங்க. பட் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி போட்டுருங்க.
இன்னும் ஒருத்தர் யார் பார்க்குறா? நீ பார்த்துட்டு இருக்கியா?
நானே பேக் பண்ணிட்டேன். நீங்க பேசுறது என்னால நாங்கள் லைவ்ல வந்து பார்க்க முடியும்.
மாதிரி ஒரு சின்னதா வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்னதா வரைஞ்சிக்கலாம். வீடியோவில் தெரிய மாட்டேங்குது.
என்ன இதை முடிஞ்சிக்கலாம். இரநூத்தி அறுபது பேர் லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
இன்ஸ்டாகிராம்ல இருநூத்தி முப்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க. யூடியூப்லயும் பார்க்கலாம், இன்ஸ்டாகிராம்லயும் பார்க்கலாம். ஓகே, மாதிரி ஒரு சின்ன டிராயிங் வரைஞ்சிக்கலாம்.
இந்த மூணு மூணு லைக்ஸ் தான் இருக்கு.
உங்களுக்கு என்ன டிசைன்
நாலு லைக் இருந்துச்சு, மூணு லைக் தான் இருக்கு.
தெரியல
இப்போ நாலு லைக்ஸ் இருக்கு.
தெரியல.
இன்னும் மூணு.
நம்ம ஒரு ரேம் வர மாதிரி பண்ணிக்கலாம்.
வந்து பத்தரை ஆயிடுச்சு.
போதும், எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ.
சரி ஓகே பாய் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மணி பண்ணியதான் இந்த பாருல அம்மா பாரு
ஓகே, இந்த மாதிரி ஒரு சின்ன
இங்க இல்ல போதும், மணி ஆயிடுச்சு பத்தரை. எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாய் சொல்லிடுங்க.
நீங்க சொல்லி முடியலையா? அப்பா அதை கட் பண்ணி வச்சுருங்க.
போச்சு சொல்லிடு, லாஸ்டா பாய் சொல்லிடு. நாளைக்கு வரேன்னு சொல்லு. நாளைக்கு ஏழு மணிக்கு வரேன்னு சொல்லு. லைவுக்கு கடையில இருந்து லைவ் போடலாம். கடையில இருந்து இல்லை, கடையில இருந்து லைவ் போடலாம். உண்மையதான் சொல்றேன்.
ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாரும் தூங்குங்க, நானும் தூங்க போறேன்.
இது கொஞ்ச நேரம் இருக்கு, நம்ம கிராஃப்ட் ஒர்க்கை முடிச்சிடலாம்.
அம்மா பாரு, நான் தூங்க போறேன், எல்லாரும் தூங்குங்க. நாளைக்கு ஏழு மணிக்கு நான் லைவ் வரேன் அப்படி சொல்லு.
ஆமா, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
சொல்லுடா.
ஓகே, நம்ம இந்த மாதிரி ஒரு டிசைனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மாதிரி வரணும். வீடியோ இருக்கும். வீட்டுக்குள்ள பண்றது உங்களுக்கு சரியா இருக்காது.
அப்பா.
நீ கம்முனு
ஓகே, பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லு.
இருப்பா இருப்பா, தப்பா எடுத்துடாதீங்க.
பாய் சொல்லுடா.
இருங்க, ஒன்ஸ் கிராஃப்ட் ஒர்க் முடிய போகுது. சின்னதா ஒரு சிம்பிளா கிராஃப்ட்னு சொன்னேன்ல, அது இந்த கிராஃப்ட் தான். ஆக்சுவலி இவ்வளோவே நான் செய்ய மாட்டேன், சும்மா வீடியோ போகிறதுக்கு தான் செஞ்சேன். பிடிப்பேன்.
இப்படி பேசினாதான் நாளைக்கு வருவாங்க, வரமாட்டாங்க. லைக் பண்ணுங்க சொல்லு டக்குனு. நாளைக்கு ஏழு மணிக்கு நான் லைவுக்கு வரேன், எல்லாரும் தூங்குங்க, நானும் தூங்க போறேன்னு சொல்லு. ஆஹா, நீ தெரியல, உனக்கு பக்கம் இல்லை.
ஓகே, நம்ம செஞ்சு முடிச்சாச்சு அந்த கிராஃப்டை காமிக்கிறேன். ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
பாய்.
நாளைக்கு ஏழு மணிக்கு.
பாய்.
Good night.